கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சொல்லுங்க அந்த வார்த்தையை. இந்த நாட்களில் ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு பயணிக்கிறோம். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபித்த காரியத்தின் மேல் ஒரு எதிர்பார்ப்பு, விசுவாசித்தவர்களுக்கு விசுவாசித்தவைகளின் மேல் ஒரு எதிர்பார்ப்பு, ஆராதிக்கிறவர்களுக்கு ஆராதித்தவர் மேல் ஒரு எதிர்பார்ப்பு, பாடு சகித்தவர்களுக்கு பலன் மேல் ஒரு எதிர்பார்ப்பு, வருகைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு வருகையை குறித்த ஒரு எதிர்பார்ப்பு. ஏற்படுத்தி கொள்வதற்கு கவனமாய் இருக்க வேண்டும். முதலாவதாக உறவுகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். சொல்லுங்க, ஒரு முறை கூட சொல்லுங்க, அல்லேலூயா. நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் முதலாவது சில காரியங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் நான் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கேன், என் சபை ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கு என்று சொல்லுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் முதலாவது சில காரியங்களை என்ன செய்யணும்? ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுல முதலாவதாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டிய ஒன்று உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். என்னங்க? உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஊர்காட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தனி மரம் தோப்பாக, தனி மரம் தோப்பாக. அநேக தேவனுடைய பிள்ளைகள், அநேக கிறிஸ்தவர்கள் கூட ஆண்டவர் பிரித்தெடுத்தார், பிரித்தெடுத்தார், பிரித்தெடுத்தார்னு சொல்லி, ஆமென் தோத்திரம், அக்கம் பக்கத்தில் யாரோடும் உறவில்லாமல் அவர்களை மட்டும் பரிசுத்தவான்கள் என்று நினைத்து வாழ்கிற அநேகரை நாங்கள் பார்க்கிறோம். நீங்களும் பார்ப்பீர்கள். நீங்கள் பார்க்கத்தான் செய்ய வேண்டுமே தவிர நீங்கள் அப்படி மாறிவிட கூட. அநேகருக்கு வசதியாய் போன ஒரு வசனம் என்னவென்றால், இவர்கள் ஜாதிகளோடு கலவாமல் தனியே வாசம் பண்ணுவார்கள், தனியே வாசம் பண்ணுவார்கள். இந்த வார்த்தை என்பது அநேகருக்கு பிரசங்கிப்பதற்கும் அநேகருக்கு எடுத்து சொல்லுவதற்கும் நமக்கு ரொம்ப அதாவது நம்ம பொதுவாகவே சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி வசனத்தை வாசித்து பழகி போனவர்கள் நாம். நமக்கு சாதகமாய் வருகிற வசனங்களை நம்ம எப்பவுமே அதை எடுத்துக்கொள்ளுவோம். அது நம்முடைய இயல்பு, மனித இயல்பு என்று சொல்லுவேன். அதனால் தேவ பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், கிறிஸ்தவ வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள எதிர்பார்ப்புள்ளவர்களானால் முதலாவது ஏற்படுத்த வேண்டும். முதலாவது என்ன ஏற்படுத்தணும்? உறவுகளை ஏற்படுத்தணும். அல்லேலூயா. சிலர் சொல்ற மாதிரி எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம் என்ற வார்த்தையை ஒரு நாளும் நீங்கள் சொல்லக்கூடாது. நமக்கு எல்லாரும் வேணும், நமக்கு எல்லாரும் வேணும், எல்லாரும் வேணும். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப நீங்க நம்மை சுற்றி இருக்கிறவர்களோடு நம்முடைய உறவு ஏற்படுத்தப்பட்டவைகளாக இருக்கணும். நம்முடைய சபை என்பது ஒரு உறவு. அந்த சபையில் ஒரு சரியான உறவு ஏற்படுத்தப்பட்டவைகளாக இருக்கணும். ஆமென். சில பிள்ளைகள், சில பேரண்ட்ஸ் என்கிட்ட பேசுவாங்க. பேசும்போது, பாஸ்டர் என் பையன் ரொம்ப நல்ல பையன் பாஸ்டர், அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, நான் அப்படி வளர்த்து இருக்கேன் அப்படிம்பாங்க. அப்படின்னா உன் பையன் ஹோமால இருக்கான்னு அர்த்தம். நீ நல்லவனா வளர்த்திருக்கேன்னு அர்த்தியா? கிடையாது, கிடையாது. உன் பையன் 100% எதில் இருக்கிறான்? மயக்க நிலையில் இருக்கிறான். உன்னுடைய மகனை நீ ஒரு மனநோயாளியாக வளர்த்தி கொண்டிருக்கிறாய். என்றைக்காகிலும் ஒரு நாள் உன்னுடைய மகன் ஒரு மகள் அவன் இன்னொரு குடும்பத்தோடு இணைந்து வாழ பழகித்தான் ஆக வேண்டும். அப்படியானால் சிறு வயதிலிருந்தே உறவுகளை ஏற்படுத்த சொல்லிக் கொடுக்க வேண்டும். உறவுகள் இல்லாமல் வளர்க்கக்கூடாது. சரியான உறவுகளை ஏற்படுத்த சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அநேகர் என்னிடத்துல ரொம்ப வேடிக்கையா நிறைய இதை ரொம்ப பெருசா சொல்ல, அவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது பாஸ்டர், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, அவன் யாரிடத்துலையும் பேச மாட்டான்னா கண்டிப்பா அவன் சமுதாயத்தில் வாழத்தக்கவன் அல்ல. முடிஞ்ச ஒரு தனி தீவை முயற்சி பண்ணு, அவன் சமுதாயத்தில் வாழத்தக்கவன் அல்ல. அவன் நல்ல கவனிங்க, எதிர்பார்ப்புள்ளவர்கள் ஏற்படுத்த வேண்டும். நாம் ஏற்படுத்த வேண்டிய முதலாவது ஏற்பாடு என்ன? புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு அல்ல. முதலாவது ஏற்படுத்த வேண்டிய ஒன்று உறவுகளை ஏற்படுத்துங்கள். அல்லேலூயா. உறவுகளை ஏற்படுத்தாதவர்களுக்கு வருகிற வருத்தங்களை நாம் தினம் பிரதி பூமியில் என்ன செய்கிறோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, மரித்தவர்களாய் இருக்கிறார்களா, ஊரில் இருக்கிறார்களா, ஊரில் இல்லையா, இதுவே தெரியாம போயிடும். நம்ம நல்லா சொல்லுவோம், கர்த்தருக்கு எனக்கு ரொம்ப உறவு இருக்கு பிரதர், ஆண்டவருக்கு எனக்கு ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், நான் பேசுகிறேன் அவர் பேசுகிறார், நானும் பேசுகிறேன் அவர் பேசுகிறார்னா நீ காணாம தான் போகணும். யார மாதிரி?
யார மாதிரி? ஏனோக்க மாதிரி காணாம தான் போகணும். இந்த பூமியில் இருக்கிறது வரையிலும் பிள்ளைகள் உறவுகளை ஏற்படுத்தணும். அல்லேலூயா. இயேசு இந்த பூமியில் செய்த முதல் பணி என்ன? இயேசு இந்த பூமியில் செய்த, நம்ம எல்லாம் இயேசுவை தானே பின்பற்றுகிறோம், ஆமாவா இல்லையா? இயேசு பூமியில் செய்த முதல் பணி என்ன? யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல 1 முதலான வசனத்தை படிங்க.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவிலுள்ள கானா ஊரிலே
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடந்தது.
ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள்.
இயேசுவின் தாயும் அங்கே இருந்தார்.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
இயேசுவும் அல்லேலூயா. இயேசு செய்த முதல் அற்புதம் எங்கே? கானாவூர்ல தான். கானாவூர்ல தான். இயேசுவை மனுஷகுமாரன் என்று அங்கதான் அறிகிறான். இயேசுவை தேவகுமாரன் என்றும் அங்கதான் அறிகிறான். இயேசு இரட்சகர் என்றும் அதற்கு பின்புதான் பிரகடனப்படுத்தப்படுகிறது. ஆனால் ஊழியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முன்னே அவர் உறவுகளை ஏற்படுத்தினார். ஹல்லேலூயா. ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னே இயேசு எதை ஏற்படுத்தினார்? உறவுகளை ஏற்படுத்தினார். Am I right? ஹல்லேலூயா. அப்ப ஃப்ரெண்ட்ஸ் சரியா தவறா? நண்பர்கள் இருப்பது சரியா தவறா? உறவுகள் இருப்பது சரியா தவறா? உறவுகள் தேவனால் ஏற்படுத்தப்பட்டதா இல்லையா? இயேசு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரா இல்லையா? அப்ப தேவராஜ்யத்தை குறித்து சுவிசேஷம் சொன்னார், ஊழியம் செய்தார், எல்லாம் ரெண்டாவது. முதல்ல தன்னோடு இருக்கிற உறவுகள், சிநேகிதர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதர்கள். இயேசு சொன்னார், நீங்கள் என் சிநேகிதர்களாய் இருக்கிறீங்க. ஃப்ரெண்ட்ஸை ஏற்படுத்தினார். இயேசுவுக்கு என்ன யார் இருந்தா? ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. நீங்கள் என் சகோதரர்கள், பிரதர்ஸ் இருந்தாங்க. இயேசுக்கு சீஷர்கள் இருந்தாங்க, ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. யூடியூப்ல இல்லை, யூடியூப்ல இல்லை. இயேசுக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, இயேசுக்கு பிரதர்ஸ் இருந்தாங்க, இயேசுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. உங்களுக்கு இல்லைன்னா நீங்க இயேசுவை போல இல்லை. யாக்கோபு சொல்றார், நாம் நிறைய காரியங்கள் தவறுகிறோம் என்று. இதுலையும் தான் நம்ம தவறுகிறோம். நம்ம என்ன சொல்லுகிறோம்? ஆண்டவர் குன்றுகளிலிருந்து பார்க்கிறார், அந்த ஜனங்கள் வேறு ஜாதிகளோடு கலவாத ஜனம். இல்லை, அது வேற காலம் இல்லை, இது வேற காலம், அது வேற முறை, அவங்க வாழ்க்கை முறை வேற, இன்றைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை வேற.
சுபாவ நிலைகளில் மாற்றத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். உயர்வை விரும்புகிறவர்கள், எதிர்பார்ப்புடையவர்கள் எதை ஏற்படுத்தணும்? உறவுகளை. Glory to God. அப்ப ஆண்டவர் ஒற்றைப்படுகிற ஒன்றாய் வைக்கவில்லை. எல்லாவற்றையும் மேக்சிமம். இருதயம் மட்டும் ஒன்று. காரணம், அது பயங்கர மோசமானது. இருதயம் மகா திருக்குள்ளது, ஒன்னையே சமாளிக்க முடியல. அதனால ஆண்டவர் ஒன்று போருடை, அதை வச்சுட்டே படாத பாடு. ஏன்னா ஒரு இருதயத்தை வச்சுட்டே சொன்னார், மனுஷனை படைத்ததினால் வருத்தப்படுகிறேன்னார். ஓகே, அப்ப நன்றாய் கவனியுங்கள். பஸ்ஸில் எல்லாம் படிச்சிருக்கீங்களா? கலைஞர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் என்று சொல்லும் பொழுது உதடுகள் கூட ஒட்டாது, நாம் என்று சொல்லும் பொழுதுதான் உதடுகளும் ஒட்டும். ஆமென். ஆண்டவர் உறவுகளை ஏற்படுத்தினார், உறவுகளை ஏற்படுத்தினார், உறவுகளை ஏற்படுத்த நம்மை உற்சாகப்படுத்துகிறார். ஆனால் அது தவறான உறவுகளாய் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இயேசு ஏற்படுத்தின உறவு ஒன்று ஃபாலோவர்ஸ், ரெண்டாவது பிரதர்ஸ், மூன்று ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டவர் மூன்று உறவுகளையும் ஏற்படுத்தினார். இயேசு தாயும் தகப்பனுமாய் இருக்கிற எப்படின்னு சொல்லி, தாயும் சகோதரர்கள் அப்படிம்பா. அப்போ அதில் ஆண்டவர் உறவுகளை ஏற்படுத்தினார். இயேசு ஊழியம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே ஃபர்ஸ்ட் பிளானிங் எதில் தான் செய்தார்? ஆமென், தனக்கு உறவுகள் ஏற்படுத்தினார். அதனால தான் சொல்றேன், அருமையான பிள்ளைகள், எல்லா இடங்களிலும் நம்மை நேசிக்கிற, நம்மால் நேசிக்கப்படுகிறவர்கள் நமக்கு வேண்டும். அல்லேலூயா. சில ஆட்களை பார்த்தீங்கன்னா சபையில் போனால் அவங்களையெல்லாம் பிடிக்க முடியாது, தீயா இருப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வால்ல இந்த தீயிடப்பட்ட நரிய போல ஆவியில பயங்கர பலனா இருப்பான். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்தா அவங்க கூட சண்டை, முன்னாடி வீட்டுக்காரன் அவங்க கூட சண்டை, இடது வீடு அந்த வீட்லேயும் சண்டை, பின்னாடி அவங்க கூடயும் சண்டை. ஆமாம், இப்படியே வாழ்வாங்க. ஆனால் அவங்க, ஆண்டவரே எப்பொழுது நீர் வருவீர்? ஆண்டவர் சொல்லார், எதுக்கு வரணும், உனந்தீத்தான் வரமாட்டியேம்பார். அப்போ உறவுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஒரு ஸ்தோத்திரம் சொல்லுங்க, அல்லேலூயா. சில சொல்ல நம்ம ஸ்டாண்டர்டுக்கு அவங்க இல்லை அப்படிம்பா. உண்மையிலே சொல்றேன், ஸ்டாண்டர்டு பார்க்க வேண்டியது உறவில் இல்லை, உணர்வில் மட்டுமே. இயேசு லாசருவின் குடும்பத்தை மிகவும் நேசித்தார். இயேசுவினிடத்திலே பலதரப்பட்ட அன்பானவர்கள் இருந்தாங்க. இயேசு வீட்டில் போய் சாப்பிட்டார், இயேசு அவங்க கூட உட்கார்ந்தார். இயேசு கல்யாண வீட்டுக்கு போனாரடே. இயேசு கல்யாண வீட்டுக்கு போனாரா? உன் பிள்ளைகளை கல்யாண வீட்டுக்கு கூட்டிட்டு போவியா? நீ தப்பு பண்ற இல்ல. இயேசு செத்த வீட்டுக்கு போயிருக்காரா? இயேசு செத்த வீட்டுக்கு போயிருக்கார். உன் பிள்ளைகளுக்கு உன் குடும்பத்தில் யாரையாவது தெரியுமா?
உன் பிள்ளைகளை என்னைக்காவது ஒரு கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கியா? இயேசுக்கு அம்மா இயேசுவை கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க தெரியுமா உனக்கு? என் ஃபேமிலியில் யாருக்கும் என் பிள்ளைய தெரியாது, என் பிள்ளைக்கு என் ஃபேமிலியில் யாருக்கும் தெரியாதுன்னு நீ சொல்கிற. இயேசுவின் தாய் அப்படி இல்லை. இயேசுவின் தாய் தன் குடும்பத்தில் நடந்த திருமணத்திற்கு தன் பிள்ளையை அழைத்து சென்றார்கள். சில ஆட்கள் எல்லாம் பிள்ளையை கல்யாண வயசு வரைக்கும் வளர்த்துருவாங்க. இப்படி ஒரு பிள்ளைகள் அவனுக்கு உண்டுங்கிறது இவன் கல்யாணத்துக்கு கூப்பிட போகுமான்னு தெரியும். உனக்கு குழந்தைகள் இருக்கோ அப்படிம்பா. சில ஆட்களுக்கு கல்யாணம் ஆனதே பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு சொல்லுமான்னு தான் தெரியும். ஓ, இவனுக்கு மனைவி இருக்கும். ஏன்னா ஒரு கல்யாண வீடு கிடையாது, ஒரு கருமாதி வீடும் கிடையாது. மனைவியும் கூட்டிகிட்டு போக மாட்டான், பிள்ளைகளையும் கூட்டிகிட்டு போக மாட்டான். ஆனால் இயேசுவின் தாய் இயேசுவை கல்யாண வீட்டுக்கு கூட்டிகிட்டு தான் போனாங்க. நமக்கு உறவுகள் தேவை. இயேசு கல்யாண வீட்டுக்கு போனார். உறவுகள் தேவை. இயேசு கருமாதி வீட்டுக்கு போனார். போனாரா இல்லையா? போனார். செத்த வீட்டுக்கு போகணும். ஏற்படுத்த வேண்டிய முதலாவது பகுதி என்ன? உறவுகளை ஏற்படுத்துங்கள். உறவுகளை ஏற்படுத்துங்கள். யார் அந்த தவறு செய்யக்கூடாது, யார் அந்த தவறு செய்யக்கூடாது. தேவ பிள்ளைகள் உறவுகளை ஏற்படுத்தணும். காலையில் டெய்லி எழும்பின உடனே பக்கத்து வீட்டு அக்காவை அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். அந்த வீட்டில் அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். அப்படின்னா நீ ராத்திரி சாவல்லேன்னு அர்த்தம். தோத்துறம். மறுநாள் நீ ஒரு நாள் நீ எழும்பி பக்கத்தில் கேட்கலன்னா இவன் காலையில் எழும்பலையே, ஒருவேளை ராத்திரி செத்துருப்பானுன்னு உன் கதவை எட்டி பார்ப்பான் அவன். நான் சொல்றது புரியுதா? டெய்லி காலையில் கேட்டிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நேற்றுக்கு கேட்டான், இன்னைக்கு கேட்க காணல, 8 மணி ஆச்சு, அண்ணாங்கிற சத்தம் வரலையே, பிள்ளை எப்படி இருக்கேங்கிற சத்தம் வரலையே, அப்போ அந்த வீட்டுக்குள்ளே ஒன்று எட்டி பார்ப்போன்னு தோணும். அதனால தான் சொல்கிறேன், நீ உசுரோட இருக்கிறது 4 பேருக்கு தெரியணும்னா பக்கத்தில் 4 பேரோட உறவு ஏற்படுத்தி கொள்ளணும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து நிகழ்வுகளில் நிகழ்ச்சிகளில் நம்ம குடும்ப உறவுகளுக்கு கண்டிப்பாக பிள்ளைகள் சொல்லுவாங்க, நான் வரமாட்டேங்கோ, அப்படியெல்லாம் விட்டு கொடுக்கக்கூடாது, வரணும். அது உங்கள் சித்தப்பா. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் இது உங்கள் சித்தப்பா, இது உங்கள் பெரியப்பா, இதுதான் உங்கள் தாத்தா, இது உங்கள் அண்ணன், இது உங்கள் அக்கா, இதுதான் என்ன அப்படின்னு அந்த உறவுகள் நம்ம பிள்ளைகளுக்கு போகணும். உறவுகள் நம்ம பிள்ளைகளுக்கு போகணும். அல்லாத பட்சத்தில் காணாம போயிருவீங்க. ஆண்டவர் அழகாய் சொன்னார், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பார்கள். திராட்சை கொடியினுடைய கேரக்டர் என்ன? அது நீங்க படிச்சிருக்கீங்களா? அது 128ஆம் சங்கீதத்துல பிள்ளைகள் ஒலிவமும் அம்மா எப்படி இருக்கணுமா?
அம்மாவனுடைய உறவு என்பது திராட்சை கொடி வந்து பயங்கரமாக வளரும், ஆனால் தனியாக வளராது. அது எப்படி தான் வளரும்? பக்கத்தில் இருக்கிற முருங்கை கண்டா முருங்கையும் பிடிச்சுக்கிடும். தோத்துற மரிச்சினியை கண்டா மரிச்சினியும் ஏழலை கிழங்கு அப்படியே அதை கண்டா அதையும் பிடிச்சிக்கும். பனைமரத்தை கண்டா அதையும் பிடிச்சிக்கும். அதுதான் திராட்சையினுடைய பழக்கம். அது உறவுகள். பெண்களுக்கு சொல்கிறேன், உறவுகளை கவனமாய் வைத்திருக்க வேண்டியது பெண்கள் தான். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், அவன் பிள்ளைகள் எப்படி இருப்ப, அவனுடைய மனைவி எப்படி இருப்பாங்க? கனி தரும் திராட்சை கொடியை போல இருப்பாங்க. அதுதான் அந்த உறவு. சில ஆட்களுக்கு அவங்க உறவுகளின் மேல் கவனமாக இருப்பாங்க, மற்றவர்களின் உறவுகளை அவங்க வைக்கலை. பாருங்க, இயேசுவினுடைய மரண நாட்களில் யோசேப்பு உயிரோடு இருந்ததாக நமக்கு என்ன இல்லை, வரலாறு கிடையாது. இயேசுவினுடைய தாய் வந்து இயேசுவிட்ட வராங்க. இயேசு வந்து மறைக்கும் பொழுது தன் தாயை இன்னொரு பிள்ளைக்கினிடத்தில், உறவினிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். அதுதான் யாரு? யோவான். அப்போ தன்னை போல் தன் தாயை பராமரித்து கொள்ளத்தக்க ஒரு சிநேகிதனை அவர் சம்பாதித்தார், ஒரு சகோதரனை அவர் சம்பாதித்தார். நான் சொல்றது புரியுதா? ஒரு ஃபாலோவர், ஒரு பின்பற்றுகிறவனை சம்பாதித்தார். நம்ம அப்பா அம்மா, நம்முடைய குடும்பத்தில் மற்றவர்கள் இந்த விஷயத்துல தவறி இருக்கலாம். ஆனா இன்னைக்கு தெளிவா சொல்றேன், உறவுகள் மிக முக்கியம். இயேசு உறவுகளை ரொம்ப விரும்புகிறவர். இயேசு தனிமரம் அல்ல, இயேசு உறவுகளை ரொம்ப விரும்பினவர். மரண வீடுகளில் பார்த்துருக்கீங்களா மக்களே? உங்க ஊர்களில் 4 பேருக்கு கூட்டத்திற்கு கொள்ளாத, கூட்டிக் கொள்ள கொள்ளாத ஒரு 5 பேர் ஊர்ல இருப்பான். அவன் மட்டும்தான் கல்லறை குழியில அடக்கம் பண்ணுகிற இடத்துல கீழே இறங்குறது, கீழே இறங்குறது, பெட்டியை மூடுறது, இறக்குறது, எல்லா வேலையும் செய்யும். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? உங்க கூட பிரதர் how are யூன்னு சொல்றவன் வெளியே தான் நிற்பான். நான் இருக்க மாப்பிள்ள, நீ தைரியமா விஷங்குடின்னு சொல்றவெல்லாம் தனியாக தான் நிற்பான். ஒரு பேய் பக்கத்தில் வரமாட்டான், ஒரு பேய் பக்கத்தில் வரமாட்டான், ஒருத்தன் பக்கத்தில் வரமாட்டான். கொரோனா காலத்தில் நான் ஒரு சில அடக்கங்கள் நடத்தினேன். கொரோனா காரியத்தில் சில அடக்கங்கள் நடத்தினேன். உண்மையாவே சொந்த பிள்ளை வரைக்கும் மாஸ்க் வச்சுட்டு தூரமாக நின்னாம்டா. ஊரில் இவன் எல்லாம் ஒரு கல்யாண வீட்டில் அவனை கூட்டிகிட்டு போக முடியாது, ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கு அவனை கூப்பிட முடியாது. ஆனால் அந்த செத்து போன சரீரத்தை அச்சமே இல்லாமல் ஒரு சகோதரன்னு சொல்லிட்டு ஊருக்கு உதவாத ஒரு 4-5 அண்ணன் வந்து கை தூக்கி விடலை, அவன் பாவப்பட்டவன், நம்ம கூட இருந்தவன் வான்னு சொல்லி இறங்கி அடக்கம் பண்ணுவதற்கு அந்த பிள்ளைகளுடைய கை தொடுமானால், கை தொடுமானால், அந்த நீங்க நல்ல காலத்தில் அவனை நண்பா என்று சொல்வதற்கு வெட்கப்பட்டவன் தான் கடைசி நேரத்தில் உன்னை குழியில கூட கீழே விழாம இறக்கி வைக்கிறான். உறவுகளை ஏற்படுத்து.
எல்லாரும் படிச்சவங்களாவே நீ வச்சேன்னா நீயா போய் உள்ள கடந்துட்டு தான் சாவணும். ஸ்டாண்டர்டானவங்களை மட்டும் நீ பழகி, நாங்கள் ஸ்டாண்டர்டானவங்க கூட மட்டும்தான் நாங்கள் ரிலேஷன்ஷிப் வச்சுருப்போம், மற்றவங்க கூட ரிலேஷன்ஷிப்பே இருக்காதுன்னா நீங்கள் தயவு செய்து சொல்லுங்கள், நீ சாவதுக்கு முன்ன குழிய வெட்டணும், சாவதுக்கு முன்ன கல்லார்டர் பண்ணணும், சாவறதுக்கு முன்ன எனக்கு ஒரு வார்த்தை சொல்லணும். ஆமே, நான் இப்போ சொல்லுவேன் ஒரு 9 மணி போல் அதுக்கு பிறகு போறோம்னு. அதை பார்த்து நீ இப்போ படுத்து அங்கே கிடந்து செத்துறணும். ஆனால் மூடுறதுக்கு ஆள் வேணுமே. நீ ஏன் எழும்பி மூடிக்கோ, இல்லைன்னா மூடின பிறகு செத்துக்கா. என்ன இந்த முட்டாள்தனமாக இருக்கக்கூடாது. ஆத்மீகம் எல்லாம் சரிதான், ஆவியில நிரம்புறது சரிதான், அந்நிய பாச பேசுறதெல்லாம் சரிதான். எல்லா விஷயத்திலையும் இயேசு போல இருக்கணும். இயேசுவோட 3.5 வருஷம் சீஷர்கள் இருந்தாங்க இல்லை, இயேசுவை அடக்கம் பண்ணுவதற்கு தன்னோடு கூட இருந்து நடந்த ஊரு பயம் உண்டாடு இல்லை. ஒரு நாள் கூட இயேசு ஆராதனையில கலந்து கொள்ளாத ஒருவன் வந்து ராத்திரியில ஒரே ஒரு நாள் அந்த ஆள் என்ன செய்திருக்கார்? இயேசுவினிடத்துல பார்க்க வந்திருக்கார். இயேசுவுக்கு அவரை தெரியும், அவருக்கு இயேசுவை தெரியும். ஊழியத்துல கூட இல்லை, ஆராதனையில கூட இல்லை, கீபோர்டு வாசிக்க கூட இல்லை, பாட்டு பாட கூட இல்லை, சண்டே ஸ்கூல்ல கூட இல்லை, வாலிபர் கூட்டத்துல கூட இல்லை, கூடவே இல்லாத ஒரு மனுஷன் இயேசுவுக்காக இறங்கி வந்து தன்னுடைய கல்லறையை கொடுத்து அந்த சரீரத்தை தூக்கி அடக்கி வச்சான்னா 3.5 வருஷம் கூடவே நடந்து தின்னு சாப்பிட்டு வயத்தை பெருசாக்கின இவன் எங்க ஒரு நாள் கூட கூட்டத்துக்கு வராம தூரத்தில் இருந்து நேசித்த இயேசு சம்பாதிச்ச உறவங்க. ஆத்மீகனா உறவா? ஆத்மீகனா உறவா? உறவு. இயேசு சம்பாதித்த சிநேகித உறவு எங்க வந்துச்சு? சரீரத்தை கேட்டு வாங்கி தொடச்சு அதை கிளீன் பண்ணி கொண்டு அடக்கம் பண்ணி மூடிச்சிட்டு தான் நான் வீட்டுக்கு போனான். அவன் யாருமா? ரட்சிக்கப்பட்டவனா? இயேசுவுக்காக சீசனாகும்படி அழைக்கப்பட்டவனா? இல்லையே. அப்ப நீ யாரை சம்பாதிச்சிட்டு இருக்கிறா? ஆமா, பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்றேன், கல்யாண வீட்டுக்கு அம்மா அப்பா போகும் பொழுது நான் வாரேன்னு சொல்லி கூட போயிடணும். உங்க அம்மா அப்பா மாதிரி சைக்கோ மாதிரி நீங்க வளரப்படாது. நாலு இடத்துக்கு போகணும், நீங்க இன்னார்னு தெரியணும். அப்பதான் நம்ம குடும்ப உறவுகள் கட்டப்படும். இன்னார்னு தெரியணும். என்ன எல்லார்ட்டையும் சிரித்து பேசி நல்ல ஒரு ஐக்கியமுள்ள ஒரு குடும்பமாக வளரணும். சும்மா ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஆண்டவரையும் விலை கொடுத்து வித்துட்டு நடக்கப்படாது. என்ன நிறைய பேரால ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. மக்களே, வரக்கூடாது. எனக்கு எல்லாரும் வேணும், எனக்கு எல்லாரும் வேணும், எல்லாரும் வேணும். அவர்களுடைய கொள்கைகள் வித்தியாசமா இருக்கலாம், ஆனா அவர்கள் மேல் அன்பு வைக்கலாமே, நேசிக்கலாம். என் அன்புக்குரியவர்களே, அல்லேலூயா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் எடுங்க ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் எடுங்க.
1 முதலான வசனத்தை படிப்போமா? படிங்க எல்லாரும். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாய் இருக்கிறது. இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றி கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்து கொண்டிருக்கிற மனு புத்திரனும் பாக்கியவான். அப்படியே வச்சுக்கிடுங்க. இனி மூணாம் வசனத்தை படிச்சுட்டு நீங்க எனக்கு விளக்கம் சொல்லணும், என்ன? இல்லைன்னா யோசிச்சு யோசிச்சு வீட்டுக்கு போகணும். இனி படிங்க. கர்த்தரை சேர்ந்த அந்நிய புத்திரன் கர்த்தர் என்னை தம்முடைய ஜனத்தை விட்டு முற்றிலும் பிரித்து போடுவார் என்று சொல்லானாக. அன்னகனும் இதே நான் பட்டம் மரம் என்று.
சொல்லானாக.
அந்த இடையில இருந்த கர்த்தரை சார்கிற அந்நிய புத்திரனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தையை ஒன்று படிங்க. அவன் அந்நிய புத்திரன், இப்போ கர்த்தரை சார்ந்து கொள்கிறான். நான் கிறிஸ்தவன் அல்ல, நான் தேவனை, நான் கிறிஸ்தவன் அல்ல, நான் ஒரு அந்நிய புத்திரன், நான் இப்போ கர்த்தரை சார்ந்து கொள்கிறேன். இப்போ ஆண்டவர் அந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தர் என்னை தம்முடைய ஜனத்தை விட்டு முற்றிலும் பிரித்து போடுவார் என்று. அதுக்கு அர்த்தம் என்ன? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாச்சு, இனி என் குடும்பக்காரன் கல்யாண வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லுவார், இனி அவங்க கூட கல்யாண வீட்டுக்கு போகக்கூடாது. அப்படி ஆண்டவர் சமுதாயத்தை விட்டு பிரிக்கவில்லை, இருதயங்களைத்தான் பிரித்தார். நான் சொல்றது புரியல உங்களுக்கு? அந்த வசனத்துக்கு அர்த்தம் சொல்லுங்க எனக்கு. படிங்க ஒண்ணு, எல்லாம் குரு குரு குருன்னு பார்க்கறத பார். படிங்க. கர்த்தர் என்னை தம்முடைய ஜனத்தை விட்டு
முற்றிலும் பிரித்து போடுவார், முற்றிலும் பிரித்து போடுவார்
முற்றிலும் பிரித்து போடுவார் என்று அப்படி சொல்லாதேன்னார்.
சொல்லானாக.
அதனால தான் சொல்றேன், சமுதாயம் நமக்கு வேணும், சமுதாயம் நமக்கு வேணும். கல்யாண வீட்டுக்கு நம்ம 4 பேரை கண்டா என்ன செய்யணும்? சிரித்து பேசணும், நலம் விசாரிக்கணும், உறவுகள் வேணும். ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் பிரித்து அப்படியே நடக்கப்படாது. சமுதாயம் நமக்கு வேணும் மக்கள். இல்லைன்னு சொன்னா நம்ம சைக்கோவாக்கும். என்ன இந்த தவறு யாரும் செய்யக்கூடாது. அல்லேலூயா. அப்படின்னா பைபிள் சொல்லுது, நீங்கள் அவர்களை விட்டு பிரிந்து போய். அது வேற பிரிதல், இது வேற பிரிதல். என்ன ஒரு காலத்தில் நம்ம சேர்ந்திருந்து தண்ணி அடித்தோம். இன்னைக்கு அவனை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்கோம். அவன் தண்ணி அடிக்கிற இடத்துல நம்ம போகிறதில்லை. ஒரு காலத்தில் அவன் கெட்ட வார்த்தை பேசணும், நம்மளும் அழகாக கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் பேசணும். இப்போ அவன் பேசுகிற நம்ம ஹாய் ஹவாரியுன்ட்டு நம்ம பேர் தான். அதில் பிரிவை காட்டு. ஒரு காலத்தில் அவன் தோத்திரம் பொல்லாப்பு செய்தான், நம்மளும் சேர்ந்து செய்தோம். அந்த பொல்லாப்பு இப்போ நம்ம செய்யறதில்லை. அவனுடைய பாவ வழிகளை விட்டு பிரியும். அல்லாத பட்சத்தில் உறவுகள் வேணும், உறவுகள் வேணும். அந்த வசனத்தை கொஞ்சம் விளக்கமாக படிச்சுட்டு எப்பமாவது நான் கேட்பேன், சொல்லித்தரேன்னா கைகளை உயர்த்தி.